Chennai சோழிங்கநல்லூரில் உள்ள புகழ்பெற்ற ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ தனது புதிய கிளையை காரப்பாக்கத்தில் தொடங்கியிருக்கிறது. சென்னையில் ஹையான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ அதனை புதிய கிளையை ஆறாயிரம் சதுர அடி பரப்பளவில் சர்வதேச தரத்துடன் காரப்பாக்கம் ஓஎம்ஆர் சாலையில் தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் ஆரி அர்ஜுனன், உடற்பயிற்சி நிறுவனர் தீனதயாளன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் சர்வதேச body builder I F B B pro Tesla Dilip ஆகியோர் கலந்து கொண்டு திறப்பு விழாவை நடத்தினர். புதிய கிளை புறநகர் பகுதி மக்களுக்கு தரமான உடற்பயிற்சிகளை வழங்கும் நோக்கில் திறக்கப்பட்டுள்ளது. இங்கு சான்றிதழ் பெற்ற பயிற்சியாளர்கள் அதிநவீன உடற்பயிற்சி கருவிகள் மற்றும் பல்வேறு சேவைகளை குறைந்த கட்டணத்தில் வழங்குவதாக நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இருபத்தெட்டு வயசில் ரெண்டாவது ஜிம் ஆரம்பிக்கணுங்கிற அந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் தாண்டி முதல்ல உடல் அஹ், பயிற்சி சார்ந்த ஒரு தொழிலை தொடங்கணுங்கிறதுக்காகவே முதல்ல ஒரு பாராட்டு சொல்லணுங்கிறது இருக்கேன். ஏன்னா நிறைய தொழில் இருக்குது. அதுவும் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் வந்து வேற நிறைய வெரைட்டியாக திங்க் பண்ணுறாங்க. நிறைய தவறான வழியில் சின்ன வயசுலேயே போயிடுறாங்க. பணம் இருக்குது, இன்றைக்கி நம்மளை கேட்க யாரும் இல்லை அப்படின்லாம் நிறைய போயிடுறாங்க. ஆனால் ஒரு கூட்டத்தை வழி நடத்துறதுக்கு எப்போவுமே ஒரு தலைவன் தேவை. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தை வழி நடத்த இந்த மாதிரியான உடற்பயிற்சி கூடங்கள் ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ அந்த வகையில் சின்ன வயசில் இப்படி ஒரு ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுத்து அதில் அடிபட்டு லேர்ன் பண்ணி ஆஹ், ரெண்டாவது ஒரு ஹயான் ஃபிட்னஸ் ஸ்டுடியோவை ஆரம்பிச்சதுங்கிறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம். என்னுடைய கெரியரவே உடற்பயிற்சியாளராக நான் சென்னைக்கு வந்து எனக்கு சோறு போட்டது இந்த உடற்பயிற்சி. இந்த மாதிரி ஒரு உடற்பயிற்சி கூடம் தான். எப்போவுமே ஜிம்முக்கு வரும்போது எனக்கு அந்த நாஸ்டாலஜிக்காக அந்த பழைய ஞாபகம் ஒன்று வந்துடும். ஸோ இங்கே தான் நம்ம கரியரை ஆரம்பித்தோம், இப்படி தான் வெயிட் தூக்கி இப்படி தான் ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணோன்னு. நீங்கள் உடம்பை ஒரு இடத்துல உணவையும் உடற்பயிற்சியும் வச்சுக்கிட்டிங்கன்னா கோல்டு மாதிரி உங்கள் பாடி எப்போவுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். So you always be success. So அதனால் இந்த உடற்பயிற்சி கூட நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். அஹ் தீனதயாளன் ஒரு யங்ஸ்டர்ஸ், அவர் ஆண்டர்பிரினராக அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் பிளஸிங்ஸ் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும்.
நாங்கள் ஒரு எயிட்டீன் மந்த்ஸ் முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஆரம்பித்தோம். அஸ் அமச்சூர் நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை பற்றி தெரியாமல் பேஷனை மட்டும் நம்பி ஆரம்பித்த பிஸ்னஸ். அப்படி இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு சப்போர்ட் என்னோடய கிளைண்ட்ஸ் மட்டும்தான். அவங்களுக்கு என்ன பெட்டராக பண்ண யோசிச்சு யோசிச்சு நான் அந்த ஒரு வருஷத்தில் கற்றுக்கின விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்றைக்கி ஃபர்ஸ்ட் பிரான்ச் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. வீக்கெண்ட்ஸில் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக எங்கேயாவது போகலாம், ஒரு குட் மியூசிக் கேட்கலாம், ஆர் எல்ஸ் கொஞ்சம் வைப் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வைப்பை நாங்கள் ஹையான் ஃபிட்னஸ் காரப்பாக்கத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். Every weekends we have a D J nights with work out. So ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணுன்றது என்னோட கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்டை இந்த ஜிம்மில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். So that is what special thing about this gym.